எல்லாம் பஞ்சாயத்துக்கு போகாத ஆளு இப்போ இங்கே வந்து பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு வந்துருக்குறீங்களா? என்ன சங்கடி இதுதான்? சங்கடியா இல்லை வேற எதுவும் சங்கடியா? எதுக்கு என் மருமகள் வேலைக்கு போகிறாளோ, வீட்டில் கடந்து சாணி வரட்டும், வீட்டு வேலைகளை செஞ்சுக்கிட்டு கிடக்கட்டும்னு நினைக்கிறீங்களா? ம் சொல்லுங்க, என்னதான் உங்களுக்கு என்ன அது சொல்லு முதல்ல. ம் ஏக்கா, ம் நானும் தான் ம் ப கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு மேலே ஆகுது சொல்லிட்டோம். ம் அறுபது வருஷமாக நான் இந்த வீட்டுக்குள்ளேயே நாலு மூளையை பாட்டுக்கிட்டு இந்தா கிடக்குறேன். ம் இதே மாதிரி இருக்க சொல்றிவ? அவ அவளும் வர படித்தவளுவளாக இருக்கிறாளுவோ. ம் என் மருமகளை என்ன படிச்சுக்கிறா தெரியுமா உனக்கு? ம் என்னமோ பிபியை பற்றி படிச்சுக்கிறாளாம். ம் அந்த மாதிரி படிச்சிருக்கிறவளோ வேலைக்கு போகாத கொள்ளாத இங்கே சாணி வரைக்கிட்ட கிடப்பாளுவோ. இது ஒரு கடைன்னு மூணு பேர் தூக்கிக்கிட்டு வந்துருக்கிறீங்களோ? உங்களை என்னத்த கேட்கல கேள்வி கேட்கட்டுன்னு எனக்கு ஒன்றும் வழங்கலை போங்க. ம் ம். சரி சொல்லு சொல்லு, என்னதான் சொல்ல வர முதல்ல அதை சொல்லு. நான் மட்டும் வள வளன்னு பேசிக்கிட்டு இருந்தா அது அப்புறம் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் சொல்கிறதுக்கு கேட்கறதுக்கு. ம் சரி அது கிடக்கட்டும். சொல்லுங்க, நீங்கள் மூணு பேரும் காலையிலேயே சீக்கிரமாக நாங்கள் வரோம், நீங்கள் வந்து உட்காருங்க. நீங்களே ம் சோறு தண்ணி கூட திங்காத அளவுக்கு உட்காந்து கிடந்தா உம்மா நேரம்.